Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 8807984342.
யாழ்ப்பாணத்தில் கலவரம் போறானா இல்லை, மிகப்பெரிய போராட்ட பூமிமா இப்போதான் தணிஞ்சு போயிட்டு இருக்கு. ஏற்கனவே அந்த மக்கள் இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியாக மூச்சாவது விட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஊரை கொள்ளடிக்கிறவங்க போயிட்டு திருப்பதி கோயிலில் வந்து 10 ரூபா உண்டியில போடுற மாதிரி அந்த கதை தான் இதெல்லாம். நீங்கள் யாரை நம்பி அங்கே முதல் போடுறீங்க, இந்த கச்சேரி நடத்துறீங்க? அப்பாவி ரசிகர்கள் தானே. நம்மளாம் நாங்கள் இன்னும் ரிசர்வேஷன் ட்ரெயினில் ரிசர்வ் பண்ண கம்பார்ட்மெண்ட்டில் ட்ரெயின்லேயே ஏறின்னு போயிட்டுக்கிறோம். இன்னும் நடத்துறோன்னா ஃப்ரீயாக நடத்து. அப்படி அந்த ஜனங்களை சந்தோஷப்படுத்தணும்னா முடியுமா உங்களால் ஃப்ரீயாக நடத்த முடியாது. இல்லை, நடிகர்கள்லாம் ஒரு திமிர் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளை பார்க்கறதுக்கு இந்த ஜனங்கள்லாம் ஆதர்ச நாயகனாக நம்மளை எடுத்துவாங்க, ஒரு பிச்சைக்கார கூட்டமாக நினைக்கிறது இந்த ஜனங்களை. இந்த நடிகர்னா நீங்கள் டான்ஸ் ஆடிட்டு இருந்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உட்காந்து நின்றுட்டு பார்க்குறோம், எவ்வளோ நேரம் நின்றுட்டு பார்ப்பான் அவன், ஏதாவது ஒரு காலியான இடத்துல உட்காராதுன்னு பார்ப்பான். இல்லை இந்த தள்ளு முள்ளு நெருக்கடி வரல, இதெல்லாம் வியாபாரத்துக்காக பண்ணது சிக்கலாயிடுச்சு. கூட்டம் வராமல் காலி ஆயிடுச்சுன்னா நிகழ்ச்சி ஃபெயிலியர். அந்த ஃபெயிலியர்ன்ற பேரும் வந்துடக்கூடாது. கூட்டமும் வரணும், வருமா வராதான் தெரியாது. அப்போ ஃப்ரீன்னு அறிவிச்சா இப்போ வச்சுட்டானுங்க. அப்போ hariharan நிகழ்ச்சியில வந்து சேர்லாம் காலியாக இருந்ததுங்க, எவ்வளோ பெரிய டேமேஜ் இல்லை அது. அப்போ ஏஆர் ரகுமான் அங்கே நடத்தி அவன் ஃபெயிலியர் பண்ணிட்டானா, ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. இங்கே நம்ம ஒரு நிகழ்ச்சி நடத்தணும், ரொம்ப இவங்கெல்லாம் உட்காந்து பேசி பண்ணத்தானே அது. குற்றவாளிக்கு இங்கே நடத்துறவங்கள ஒரு ஆர்கனைஸ் பண்ணுறவங்க கிட்ட ஒழுங்கு இல்லைன்ற நான். நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு போறீங்க, செருப்படி பட்டுன்னு வந்தீங்க, இதான் உண்மை.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல்ல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க பத்திரிகையாளர் திரு Cheguevara Jaishankar அவர்கள். வணக்கம் சார். சார், இலங்கை யாழ்ப்பாணத்துல பாடகர் hariharan அவர்களுடைய இசை கச்சேரி வந்து நடந்திருக்கு. அது பல்வேறு கலவரங்களையும் ஏற்படுத்தி இருக்கு, பல்வேறு சேதங்களையும் ஏற்படுத்தி இருக்கு. உண்மையில அந்த இசை நிகழ்ச்சியில என்னதான் சார் பிரச்சனை?
அந்த ஒரு நிகழ்ச்சியை வந்து ஆர்கனைசிங் பண்ணுறது ரொம்ப முன்ன மாதிரி இல்லைம்மா. இப்போது முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த உயர் வகுப்பினர் தான் வருவாங்கன்ற மாதிரி இருந்துச்சு. உயர் வகுப்பினர்னா என்ன, பொருளாதாரத்தில் வந்து நல்ல வசதி படைத்தவர்கள் தான் வருவாங்கன்ற மாதிரி ஒரு சூழல் இருந்துச்சு. இது போன்ற நிகழ்ச்சிக்கெல்லாம் காலப்போக்கில் அந்த இசை நிகழ்ச்சி வந்து பெரிய அளவில் வெற்றியை பெறணுன்றதுக்காக டிக்கெட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த நிலையை குறைச்சாங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ முன்னாடிலாம் ஒரு 5,000 ரூபாய் இல்லை ஒரு 10,000 ரூபாய்னு வச்சுக்கோமே ஒரு டிக்கெட்னா அந்த 10,000 ரூபாயில தான் நிற்கும். அப்போது வந்து கேட்டால் மேல்தட்டு மக்கள்லாம் வசதி படைச்சவங்க மட்டும் வந்து அந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு அப்படி போயிடுவாங்க, சரிங்களா. அடுத்தது எங்களுடைய வசூல் வரணுன்றதுக்காக என்ன சொன்னால் நிகழ்ச்சிக்கு கேட்டால் 10,000ன்றதை தாண்டி இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 25,000 ரூபாய். இப்போ இந்த நிகழ்ச்சி கூட பார்த்தீங்கன்னா 25,000 ரூபாய் டிக்கெட்டு, அதுக்கப்புறம் வந்து அது 15,000 ரூபாய், அப்புறம் ஒரு 10,000 ரூபாய், அப்போ 5,000 ரூபான்ற மாதிரி ஸ்லாப் வச்சுருக்காங்க, சரிங்களா. அந்த அடுத்தடுத்த இதில் வச்சுட்டு அது வந்து மக்கள் வரணுன்றதுக்காக பெரிய பிரம்மாண்டமான நிகழ்ச்சியாக காட்டணும், மக்களை ஃபுல்லாக கொண்டு வந்து கொட்டணுன்றதுக்காக இப்படி பண்ணது. ஏஆர் ரஹ்மான் நிகழ்ச்சியெலாம் அப்படி தான் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிக்கெட்டே டூப்ளிகேட் டிக்கெட்டுன்னு சொல்லிட்டாங்க. டிக்கெட்டே வந்து டூப்ளிகேட் டிக்கெட் சொல்லிட்டாங்க. இதில் என்ன ஒரு வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, இலங்கையில் நடந்த hariharan நிகழ்ச்சியில் என்னென்னா, டிக்கெட் வந்து டூப்ளிகேட் இல்லை, டிக்கெட்லாம் கொடுக்கப்பட்டது தான். இலவசன்ற அந்த இதை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. என்னன்னாக்கா அடுத்த நிலையில், அதாவது இப்போ ஒரு ஒரு கேலரி இருக்கு இல்லையா, அதை தாண்டி அடுத்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா இலவசம். கடைசியாக இருக்கிறவங்க வந்து இலவசம். 25,000 ரூபா, 15,000 ரூபா, 10,000 ரூபா, 5,000 ரூபா இலவசம்.
எல்லாரும் பார்க்கணும் அப்படின்றதுக்காக.
எல்லாரும் பார்க்கணுன்றதுக்காக. சரி, எல்லாரும் பார்க்கணுன்னா நீங்கள் வைக்கிறீங்கன்னா அப்போ அதுக்கேற்ற ஒரு கிரவுண்ட் இருக்கணும். கிரவுண்ட் மீன்ஸ்னா கிரவுண்ட் இருக்கும், அங்கே வந்து அமர்ந்து பார்க்குற அளவுக்கு இருக்கணும் இல்லையா? இப்போ அங்கே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டால் பெரிய மைதானம் தான் சொல்லப்படுது யாழ்ப்பாணத்தில். அப்படி இருக்கும்போது அங்கே வந்து என்னென்னு கேட்டால் நீங்கள் வந்து இலவசம் அடிச்சு இலவசத்தில் வந்தவங்கெல்லாம் என்ன செஞ்சுருக்காங்கன்னா பணம் வாங்கி டிக்கெட் வாங்கினவங்க இடத்த வந்து ஆக்குபை பண்ணி அங்கே தான் சர்ச்சை ஆரம்பிக்கும். உனக்கு எனக்கு நான் உட்கார நீ உட்காருன்ற போது இப்போ பணம் கொடுத்து பார்க்குறவங்கன்னு ஒன்று வச்சுட்டு பணம் கொடுக்காதவங்களும் நீங்கள் வர வச்சிங்கன்னா இலவசம் இருந்துச்சுன்னா அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு குழப்பம் வரும். ஒன்று ஃபுல்லாகவே ஃப்ரீ பண்ணிடணும். அப்போ நீங்கள் என்ன கேட்டால் இவங்க எய்ம் பண்ணது வந்து 40,000 பேர், 35,000 பேர்னு சொல்கிறாங்க. இவங்க எய்ம் பண்ண, இவங்க வந்து எதிர்பார்த்தது. ஆனால் வந்தவங்க 1,10,000 பேர். அப்போ அந்த 1,10,000 பேர் எங்கே உட்காருவாங்க, எங்கே பார்ப்பாங்க? நீங்கள் டான்ஸ் ஆடிட்டு இருப்பீங்க. நீங்கள் டான்ஸ் ஆடிட்டு இருந்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உட்காந்து நின்றுட்டு பார்க்குறோம். எவ்வளோ நேரம் நின்றுட்டு பார்ப்பான் அவன்? ஏதாவது ஒரு காலியான இடத்துல உட்காராதான்னு பார்ப்பான். இல்லை இந்த தள்ளு முள்ளு நெருக்கடி வரல. நீங்கள் எய்ம் பண்ணுறது 30,000 பேர் பிளான் பண்ணுறீங்க, ஆனால் வர்றது 1,10,000 பேர். காரணம் கேட்டால் நீங்கள் அறிவிப்பு, உங்களுடைய அறிவிப்பு தான். உங்களுக்கு தேவைன்னு கேட்டால் பிரம்மாண்டமாக கூட்டத்தை வந்த மாதிரி உங்களை நீங்கள் பார்க்கணும். இசை நிகழ்ச்சி சக்ஸஸ், அதை காட்டணும். ஏன்னா வெறும் நிகழ்ச்சி மட்டும் நடத்திட்டு போகலாமா? அந்த நிகழ்ச்சியை ஷூட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த லோக்கலில் டெலிகாஸ்ட் பண்ணுவான். இப்போ எல்லாமே அப்படியே ஆகிட்டு இருக்கு. இந்த ஆடியோ லான்ச்சு இதெல்லாம் என்ன செய்கிறான்னு கேட்டால் இன்னொரு பக்கம் வியாபாரம். அது இந்த நிகழ்ச்சியை வந்து ஷூட் பண்ணி அதை வந்து என்ன கேட்டால் லோக்கலில் இருக்க வந்து சேனலில் வந்து ரைட்ஸ் இருக்கோ பெர்மிஷன் இருக்கோ அங்கே வெளியிடுவாங்க. இதில் ஒரு வியாபாரம் நடக்குது. ஷூட் பண்ண அப்போ அந்த கூட்டத்தை காட்டணும். பார்த்தீங்களா எவ்வளோ எவ்வளோ கூட்டங்க பார்த்தீங்களா, எல்லாம் வியாபாரத்துக்காக பண்ணது சிக்கலாயிடுச்சு. இப்போ என்ன டிக்கெட் வாங்கணும்னா சொல்லிட்டு அவன் கேட்டேன், இங்கே யாருக்கும் ஒழுக்கம் இருக்குது ஒழுக்கம் இல்லைலாம் பேசக்கூடாது. நீங்கள் நிகழ்ச்சி நடத்துகிற உங்களுக்கு முதல்ல வந்து ஒரு கட்டுப்பாடு ஒழுக்கம் வேணாம். மிகப்பெரிய போராட்ட பூமிமா அது, சரிங்களா? இப்போ தான் தணிஞ்சு போயிட்டுருக்கு. இப்போ தான் தணிஞ்சு கூட சொல்ல முடியாது, சரிங்களா? ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து மக்கள் வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. ஏதோ நீங்கள் என்டர்டெயின்மெண்ட் பண்ணதில் நம்ம அது குறை சொல்லலை. நீங்கள் என்டர்டெயின் பண்ண ஒரு பொழுதுபோக்கு அந்த மக்களை மகிழ்விக்கிறதுல நான் வந்து குறை சொல்லலை. அது ஒழுக்கமாக பண்ணணும்ல, ஒழுங்காக செய்யணும்ல. கலவர பூமி மறுபடியும் ஏன்டா கலவர பூமி ஆக்குறீங்க? இப்போ தான் நிம்மதியாக அந்த மக்கள் ஏதோ வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, ஏதோ ஒரு வாழ்க்கைன்னு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கல்ல அந்த மக்கள். நீங்கள் போய் நிகழ்ச்சி நடத்துகிறோம் வெங்காயம் நடத்துகிறோன்னு சொல்லிட்டு போகிறோம். ஒன்று உங்கள்கிட்ட முதல்ல ஒழுக்கம், மக்களை நீங்கள் குறை சொல்லாதீங்க. மக்கள் ரெண்டாவது சொல்லலாம் வந்து யார் வந்து கலவரத்தை உண்டு பண்ணாங்க, யார் வந்து கலாட்டம் பண்ணாங்க, அது வேறு. ஃபஸ்ட்டு நீங்கள் நிகழ்ச்சி நடத்துகிற உங்கள்கிட்ட ஒரு பிளான் வேணாம், நான் கேட்குறேன். அறிவு வேணால் அந்த hariharan உக்கு ஒரு நிகழ்ச்சி ஆர்கனைஸ் பண்ணுங்க. அது வந்து ரம்பாவுடைய புருஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஏற்கனவே இங்கேருந்து இலங்கையிலேருந்து வடகிழக்கு மாகாணத்தில் இருந்து அங்கே இங்கேருந்து தப்பிச்சு ஓடி போய் போர்க்களத்தில் அந்த போர் அந்த காலகட்டத்தில் தப்பிச்சு போய் கனடாவில் போயிட்டு செட்டில் ஆனவன்னு சொல்கிறாங்க. கடந்த காலத்தில் சொல்லக்கூடியது தான் சொல்கிறேன், தகவல் வருது. கனடாவில் போய் செட்டில் ஆகிட்டு ஏதோ ஒரு தொழிலதிபர் ஆகிட்டு வச்சுக்கோ, உன் தொழிலதிபர் காட்டு வந்து உன் தொழில் முதலீட்டை கொண்டு வந்து இங்கே காட்டணுமான்னு கேட்குறேன் நான்.
சார் இப்போ அவங்க வந்து
ஏற்கனவே அந்த மக்கள் இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியாக மூச்சாவது விட்டுட்டு இருக்கிறாங்க.
சார் இப்போ ரீசெண்டா நடந்த சேதத்தை எல்லாம் ஈடு கட்டுறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சியின் மூலமா வரக்கூடிய பணத்தை மக்களுக்கு கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க
எல்லாம் காது ஆமாம்மா, இவனுங்க அப்படியே பரோபகாரி, இவனுங்க அப்படியே ரொம்ப புருஷன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அப்புறம் என்ன சொல்லிட போறோமா, சும்மா அதெல்லாம் காது குத்துவானுங்க, அப்படியே சும்மா அதெல்லாம் காது குத்துவானுங்க.
சார். இந்த இசை கச்சேரியே அவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக தான்
முதல்ல இங்கே வந்து கடன்ல இருக்கடா நடிகர் சங்கமே, அப்புறம் அப்புறம் யாராவது தான் பேசிடுவோம். அப்புறம் ஏற்கனவே 40 கோடி ரூபாய் கடன் போய் பிச்சை எடுத்துக்கிறானுங்க நடிகர் சங்கத்துக்கு. அப்புறம் இவனுங்க என்ன போயிட்டு அங்கே போய் வசூல் பண்ணி கொடுக்குறது? நான் கேட்குறேன்.
இசை கச்சேரியில நடக்கிறதுல.
பாருங்க, தென்னிந்திய நடிகர் சங்கமே வந்து கடனில் இருக்கு, 40 கோடி ரூபாய் கடனை வந்து போய் வந்து பேங்க்ல போய் பிச்சை எடுத்துன்னு இருக்கிறாங்க. இவனுக்கு என்ன போயிட்டு அங்கே போய் கலை நிகழ்ச்சி நடத்தி அங்கே இருக்கிற ஏழைங்களை கொடுத்துருவானுங்களா இவனுங்க? நான் கேட்குறேன். ஆ நம்புறீங்க நீங்கள்? நான் நம்புற மாதிரி இருக்கு நீங்கள் சொல்றது. எல்லாம் ஏமாத்து வேலைமா இதெல்லாம். அங்கே இருக்கிற ஜனங்கள்கிட்ட போயிட்டு இவனுங்க போயிட்டு இங்கே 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 அங்கே ஆனது இங்கே ஆட வேண்டியது தானே இவனுங்க. இங்கே நடத்துங்களா பார்க்கலாம் கலை நிகழ்ச்சி. சும்மா பணம் சம்பாதிக்கிறதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு சும்மா ஏழைங்களுக்கு அங்கே வந்து அந்த அவங்க தலையில் ஒரு 10 ரூபா கொடுத்துட்டு இதெல்லாம் வந்து பார்த்தா ஊரை கொள்ள அடிக்கிறவங்க போயிட்டு திருப்பதி கோயிலில் வந்து 10 ரூபா உண்டியில போடுற மாதிரி அந்த கதை தான் இதெல்லாம்.
சார் இப்போ ரசிகர்களோட கூட்டம் அதிகமானதுனாலதான் இந்த மாதிரியான பிரச்சனையா, இல்ல பின்னணியில ஏதாவது காரணம் இருக்கா சார்?
அம்மா ஒரு விஷயம், பின்னணி காரணங்கள் நம்ம முதல்ல ரெண்டாவது பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு நிகழ்ச்சி நடத்துறீங்கன்னா ஒரு திட்டமிடல் வேணும், பிளான் வேணும். அது ஏஆர் ரஹ்மான் நிகழ்ச்சியாக இருக்கட்டும், அது எந்த நிகழ்ச்சியாக இருக்கட்டும், இவங்க இந்த யாழ்ப்பாணத்தில் எல்லாரும் இங்கே மனிதர்கள் தான். நீங்கள் யாரை நம்பி அங்கே முதல் போடுறீங்க, இந்த கச்சேரி நடத்துறீங்க? அப்பாவி ரசிகர்கள் தானே.
ரசிகர்கள்
அவனுடைய குவாலிட்டி எவ்வளோ இருக்கும்? ஒரு சாதாரணமாக வந்து ஒரு நீங்கள் சொல்கிறீங்களா 2K kids என்ன, ஒரு வந்து ஒரு 18 வயசு 20 வயசு பிள்ளைங்களுக்கு என்ன இருக்கும்? அவன் அந்த நடிகர் வந்தான்னா அந்த ஆவேசமாக ஆக்ரோஷமாக பார்க்க தானே செய்வான், கொண்டாடுதான். இங்கே இன்னும் பாலாபிஷேகம் பண்ணுற கூட்டம் இன்னும் இருந்துக்குன்னு தானே இருக்குது. எங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குறிப்பாக அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழர்கள் எங்கெல்லாம் இருக்காங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா உச்சாணி கொம்புல நடிகர்கள் தூக்கி வச்சு கொண்டாடுவான், பார்த்து தானே இருக்கிறோம். பாலாபிஷேகம் பண்ணுறது பார்த்து தானே இருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு ரசிகர்கள் வந்து நடிகைகள்லாம் வராங்கன்னா இன்னும் வந்து ஆர்ப்பரிக்கும் கூட்டம். அப்போ அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்தணும்னு கேட்டால் திட்டமிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இலவசம்னா ஃபுல்லாக இலவசமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீ பெரிய வளாகத்தில் நீ வச்சிரு, சரிங்களா? அப்படி இல்லைன்னா நீ வந்து ஸ்லாப் வைக்கணும்னு கேட்டால் அந்த டிக்கெட் போடுறேன்னா கடைசி வரைக்கும் டிக்கெட்லேயே இருக்கணும். டிக்கெட்டை தாண்டி வேறு யாரும் உள்ள அலோவ் பண்ண கூடாது, அப்படி இருக்கணும். இங்கே வந்து காவல்துறை மட்டும் என்ன செஞ்சிட முடியும்? மிகப்பெரிய திரளான கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1 லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது கையில் இருக்கிற ஒரு 500 போலீஸ் வச்சு பண்ணிட முடியுமா? நான் கேட்குறேன், கட்டுப்படுத்த முடியுமா? கண்ட்ரோல் பண்ண முடியுமா? 1,10,000 பேர் வரான்.
அந்த கூட்டத்தில் எந்த இடத்துல எந்த மூலையில் சொன்னால் அப்போன்னா தள்ளு முள்ளு தடி அடி நடத்தி தானே வேண்டி வரும். அப்போ அந்த இடத்துல கலவரம் வரும் தானே செய்யும். யார் தப்பு இது? உங்களுக்கு எதுக்கு உங்களுக்கு வந்து இந்த நிகழ்ச்சி இப்போ போய் பண்ணுறீங்க? ஏற்கனவே இப்போ அது வந்து இப்போ என்ன ஆகுது? யாழ்ப்பாணத்தில் கலவரம் போகிறானா இல்லையா? எல்லா ஊடகத்தையும் எழுதிருக்கிறானா இல்லையா? அந்த வார்த்தைலாம் இல்லாமல் இப்போ எவ்வளோ அந்த ஜனங்க ஏதோ வந்து வெந்தது தின்ட்டு விதியை இருக்கிற ஜனங்கிட்ட போயிட்டு மறுபடியும் உங்களுக்குன்னா கலை நிகழ்ச்சி, வெங்காய நிகழ்ச்சி நடத்துகிறேன்னா ஃப்ரீயாக நடத்துங்க. அப்படி அந்த ஜனங்களை சந்தோஷப்படுத்தணும்னா உங்களுக்கு முடிஞ்ச ஃப்ரீயாக நடத்துங்க. நீங்கள் முடியுமா உங்களால் ஃப்ரீயாக நடத்த முடியாது இல்லை?
குறைந்தபட்சம் இலவசமா
ஏற்கனவே அந்த ஜனங்க இருக்குன்னா அந்த ஜனங்கிட்ட இன்னும் கொஞ்சம் சுரண்டுற வேலை தானே இது. 25,000 ரூபாய் டிக்கெட், 15,000 ரூபாய் டிக்கெட், 10,000 ரூபாய் டிக்கெட் போட்டு சுரண்டுறது தானே போறீங்க. சுரண்டுற கும்பல் தானே நீங்கள். மானம் ஈனம் இருந்தால் கலை நிகழ்ச்சி நடத்தி உங்கள் ரசிகர் மன்றத்தை வந்து இந்த தென்னிந்திய திரைப்பட சங்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடன்லேருந்து மீட்டுக்கடா பார்க்கலாம் உங்களால். இங்கே இந்தியாவிலே ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தி அப்படியே வெளிநாட்டில் போய் கலை நிகழ்ச்சி நடத்தினா அது நடத்துன்னு சொல்லிட்டு அந்த ஜனங்களை போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவப்பேரை ஏற்படுத்தி கெட்ட பேரை ஏற்படுத்தி எதுக்குன்னு கேட்குறேன் நான். இப்போ 1,10,000 பேர் மக்கள் கூடுறாங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 பேர் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லவன் இல்லாதவன் இருப்பான். எல்லா மக்கள்கிட்டையும் இருப்பான்ல, குழப்பவாதிகள் இருப்பானுங்கல்ல.
இசை கச்சேரி அப்படின்றது மக்களுடைய ஒரு சந்தோஷம், உற்சாகம், அந்த மாதிரி அவங்கள சந்தோஷப்படுத்துறது.
கரெக்டுமா? அங்கே நீங்கள் நினைக்கிறீங்கன்னா ஒரு பெரிய சமூக ஜன சமூகத்தில் ஒரு 1,00,000 பேர் 1,10,000 பேர் இருக்கிற இடத்துல ஒரு 200 பேர் வந்து குழப்பவாதிகள் இருந்தாங்கன்னா அங்கே பிரச்சனை தானே. 10 பேர் இருந்தாலும் பிரச்சனை தானே. நீங்களே சொல்லுங்கள். ஒரு பெரிய கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் கூட குழப்பம் பண்ணிடலாம், அந்த இடத்துல கலவரமாக்கி விட்டுறலாம். சரியா? இது வந்து நான் சினிமா தேட்டரா இது ஒரு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேட்டருக்குள்ளேயா அவங்க நம்பர் போட்டு சீட்டை போட்டு உள்ளே உட்கார்ச்சி கதவை சாத்தி வர்றதுக்கு, கேட்டை சாத்தி வர்றதுக்கு இது ஓப்பன் பிளேஸில் வைக்கிறீங்க. எந்த பக்கம் எந்த ஜனங்கள் இதை இலவசம் வேறு அறிவிக்கிறீங்க. இதில் வேற அறிவு கட்டுத்தனமா இல்லை? ஆர்கனைஸ் பண்ணுறேன்னு தான் சொல்கிறேன், ரொம்ப புருஷன் தான் சொல்கிறேன், இல்லை வந்து மற்ற யாராக தான் சொல்கிறேன். உங்களுக்கெல்லாம் என்னன்னா ஒரு திமிர் இருக்குது இன்னும்.
இதுல
அந்த நடிகர்கள்லாம் ஒரு திமிர் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளை பார்க்கறதுக்கு இந்த ஜனங்கள்லாம் வந்து அப்படியே அல்லக்குள்ள அப்படியே ரொம்ப ஆர்ப்பரிக்கும், அப்படியே ஆதர்ச நாயகனாக நம்மளை எடுத்துவாங்க. அதனால் நம்ம சொல்கிறதுலான்னு கேட்டால் அது வந்து ஒரு பிச்சைக்கார கூட்டமாக நினைக்கிறது இந்த ஜனங்களை. இந்த நடிகர்னா
இப்ப முழுக்க முழுக்க இந்த ஆர்கனைசிங்ல தான் வந்து சிக்கலே இருக்கு அப்படின்னு சொல்ல வரீங்களா சார்?
ஆர்கனைசிங்கில் வந்து கோளாறுமாங்க. ஆர்கனைசிங்கில் சிக்கல். டிக்கெட் போட்டால் டிக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லாப் வச்சுட்டு மற்றவங்களை வந்து உள்ளே வராத அளவுக்கு அது ஒரு இண்டோர் ஸ்டேடியமாக இருக்கணும். சரியா? இது ஓப்பன் ஸ்டேடியம் மாதிரி இருக்குது கிரவுண்டு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இலவசன்றது ஒரு கட்டத்துக்கு மேலே இலவசம்னு வந்து பார்த்தீங்கன்னா அவன் இலவசத்துக்கு வந்தவன் வந்து நான் கேட்டால் பணம் கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டு ஆக்குபை பண்ணுறான். அங்கே அந்த இடத்துல பிரச்சனை வருமா வராதா? நம்மளாம் நாங்கள் இன்னும் ரிசர்வேஷன் ட்ரெயினில் ரிசர்வ் பண்ண கம்பார்ட்மெண்ட்டில் ட்ரெயின்லேயே ஏறின்னு போயிட்டுக்கிறோம். இன்னும் ரிசர்வ் பண்ண வந்து ஒரு ஓரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேபரட்டரி அந்த உட்கார வச்சுட்டு ரிசர்வ் பண்ண சீட்டை வந்து போய் உள்ளே போய் உட்காந்துக்கிறான். நம்ம இந்தியாவில் இன்னும் அந்த நிலைமை இருக்குது. அப்படி நிலைமை இருக்குது. ரிசர்வேஷன்னா அந்த இடத்த ஆக்குபை பண்ணக்கூடாது, இது நாகரிகம். அவன் ரிசர்வ் பண்ணி காசு கொடுத்து அந்த இடத்த ஆக்குபை பண்ணிருக்கான், அந்த இடத்துல போய் நம்ம உட்காரக்கூடாதுன்றது அந்த கல்ச்சர் இருக்கா? இவன் வந்துட்டு அவன் அவன் இடத்துல வந்து அந்த தள்ளு முழுது நடக்க தானே செய்யும். இன்னும் நம்ம கல்யாண மண்டபத்தில் நம்ம பந்திக்கு பின்னாடி தான் நின்று இருக்கிறோம். நம்ம கல்ச்சரு அவன் சாப்பிட்றத வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி நின்று வேடிக்கை பார்த்தோன்னா எப்போ சாப்பிட்டு எழுந்துப்பான்ட்டு அந்த கல்ச்சர் வந்துட்டோம்ல. நம்ம கல்யாண மண்டபத்திலேயே வந்துட்டோமா இல்லையா?
கல்யாண மண்டபத்தில் போனால் எங்கேயாவது ஒரு மண்டபத்தில் உட்காந்து அவன் சாப்பிட்டு வந்த பிறகு நம்ம போகிறோமா? கல்யாண மண்டபத்தை போனோம்னாக்கா அவன் பந்தியில் சாப்பிட்டு இருந்தான்னா பின்னாடி நிற்கிறோம் போயிட்டு. கேவலமான கலாச்சாரம் அது பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். சேர்த்தே சொல்கிறேன், என்னையும் சேர்த்தே சொல்கிறேன்.
சரி, இனிமேல் இந்த
அந்த மாதிரி ஆகிட்டோம்ல, நீ யோக்கியமானு கேட்பான், அதுக்கு நான் என்னையும் சேர்த்தே சொல்லிக்கிறேன். அந்த மாதிரி ஒரு கேவலமான கலாச்சாரத்தை நம்ம இருக்கிறோம். இன்னும் அந்த கலாச்சாரம் மேம்படல.
சார், இப்போ இந்த இடத்துல வந்து
சொல்லுங்க, மண்டபத்தில் இவ்வளோ பெரிய வந்து 3 லட்சம் பேர், 30,000 பேர், 50,000 பேர், 1 லட்சம் பேர் உட்கார மண்டபத்தில் தான் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாரும் மொழி கவர் எடுத்துட்டு வந்து லைனில் தான் நின்று இருக்கீங்க. ஏன் கொஞ்சம் பொறுமையாக இருந்து ஒவ்வொருத்தராக போய் பார்க்க வேண்டியதானே? எல்லாம் கும்பலாக லைன் கியூ நிற்கிறீங்க. ஏன்னா சீக்கிரம் கவரை கொடுத்துட்டு சீக்கிரம் சாப்பிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு போயிடணும். இதெல்லாம் மோசமான கல்ச்சர்மா இது. எல்லா கல்யாணத்திலும் நான் பார்க்குறேன். அதை தாண்டி இப்போ நம்ம ப்ரீ ஷூட்லாம் போயிட்டோம்னு வச்சுங்க, அது வேறு விஷயம் சரிங்களா? இன்னும் ஃபர்ஸ்ட் நைட் மட்டும் தான் நடக்கல மண்டபத்தில், அது வேற விவகாரம். கேவலமாக இருக்குன்ற இந்த மாதிரி கல்ச்சர். ஒரு டீசன்சி மெயின்டைன் பண்ணும். நடத்துகிற உங்களுக்கே டீசன்சி இருக்கா? நான் கேட்குறேன், நடத்துகிற உங்ககிட்ட டீசன்சி இருக்காடா?
எல்லாரும்
ஒரு ஃபிக்ஸேஷன் பண்ணுறீங்க பேமெண்ட்னா அந்த பேமெண்ட்டை நீங்கள் நிற்கணும். அதுக்கப்புறம் எதுக்கு நீங்கள் இலவசத்தை அறிவிக்கிறீங்க? அப்போ உங்களுக்கு கூட்டம் வரணும். கூட்டம் வராமல் காலியாயிர போது, கூட்டம் வராமல் காலி ஆயிடுச்சுன்னா நிகழ்ச்சி ஃபெயிலியர். அந்த ஃபெயிலியர்ன்ற பேரும் வந்துடக்கூடாது. கூட்டமும் வரணும். வருமா வராதான்னு தெரியாது. அப்போ ஃப்ரீன்னு அறிவிச்சிட்டா இப்போ வச்சுட்டாங்க ஆப்பு கூட்டத்துக்கு.
கூட்டத்திற்காக தான் முழுக்க முழுக்க
ஆமாம், இப்போ கூட்டம் வரலன்னா நம்ம சார் hariharan நிகழ்ச்சியில் வந்து சேர்லாம் காலியாக இருந்ததுங்க. அது எவ்வளோ பெரிய டேமேஜ் இல்லை அது. அப்போ ஏஆர் ரகுமான் அங்கே நடத்தி அவன் ஃபெயிலியர் பண்ணிட்டானா, ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. இங்கே நம்ம ஒரு நிகழ்ச்சி நடத்தணும், பெரிய அளவில் கிராண்டாக நடத்தணும். இவனுங்கெல்லாம் உட்காந்து லாபியாக உட்காந்து ரம்பா புருஷன் ரம்பா இவங்கெல்லாம் உட்காந்து பேசி பண்ணத்தானே அது.
கடைசியில அது அவங்களுக்கு எதிர்வினையா
ஏன் கடைசியில் எதிர்வினை ஆயிடுச்சு இல்லை, அதை விட கேவலமாயிடுச்சு. ஏஆர் ரகுமான் தான் பரவாயில்ல, அதோட மோசமாயிடுச்சு இல்லை. இப்போ புரியுதுங்களா ஜனங்க என்னன்றத? மக்களை புரிஞ்சுக்கணும் முதல். உங்களுக்கு என்ன சேர் காலியாக இருக்கக்கூடாது, சேர் ஃபில் பண்ணணும். ஒரு சேர் கூட காலி ஆயிடுச்சுன்னா அது போட்டோ பிடிச்சி போட்டோன்னா இமேஜ் போயிடும் உங்களுக்கு. ஐயோ hariharan நிகழ்ச்சி. இந்த காலத்தில் இதே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 10 வயசு 12 வயசு மாதிரி எஸ்பிபியோட கச்சேரியை பார்த்துருக்குறோமா. இதே கலைவாணர் அரங்கத்தில் வந்து எஸ்பிபியோட நிகழ்ச்சியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மண்டபத்துக்கு உள்ளே பார்த்துருக்கோம். ஏதாவது நடந்திருக்கா? எத்தனை எஸ்வி சேகருடைய காமெடி நிகழ்ச்சி நாங்கள் வந்து போயிருக்கோம் தெரியுமா? கணக்கே கிடையாது. எத்தனை பார்த்த நாடகத்தையே பார்த்துருக்கோம் போயிட்டு. இதே கலைவாணர் அரங்காகட்டும், இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ வந்து இங்கே டி நகரில் எவ்வளோ வந்து போய் பார்த்துருக்கோம். அங்கெல்லாம் டிசிப்ளினாக நடக்கும். டிக்கெட்னா அந்த டிக்கெட்டை பார்த்தோன்னா அந்த டிக்கெட்டை போய் உட்காரணும். சினிமா தேட்டரில் எப்படி போய் படம் பார்க்கணுமோ அந்த மாதிரி இருக்கணும். நீங்கள் நடத்துகிறவனுக்கிட்ட தான் கோளாறு. ஜனங்களை நான் முதல்ல சொல்ல மாட்டேன். ஃபஸ்ட்டு குற்றவாளிக்கு இங்கே நடத்துகிறவங்கள ஒரு ஆர்கனைஸ் பண்ணுறவனுக்கிட்ட ஒழுங்கு இல்லைன்ற நான்.
நிகழ்ச்சி சக்ஸஸ் பண்ணணுன்றதுக்காக நீங்கள் வந்து சேர்லாம் காலியாக இருக்கணுன்றதுக்காக அறிவிப்பு கொடுக்க வேண்டியது. ஃப்ரீ எல்லாம் வாங்க, திரண்டு வாங்க, அப்படி வாங்க, இப்படி வாங்கன்னா வச்சாருங்க ஆப்பு. அப்போ அந்த மக்கள் அப்படி தானே இருப்பாங்க. மக்கள் வந்து பலதரப்பட்ட மக்கள் இருக்காங்கம்மா. இந்த 5 விரல் மாதிரி நிகழ்ச்சி நடத்த நீங்களோட ஒழுங்காக இருக்கணும் முதல்ல. அந்த மக்களுக்கு நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம், அந்த மக்கள் அவங்கள காப்பாற்றிப்பாங்க. அந்த தைரியமும் அந்த திராணியும் அந்த மக்கள்கிட்ட இருக்கு. நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு போறீங்க, செருப்படி பட்டுன்னு வந்தீங்க, இதான் உண்மை. அந்த ஜனங்கிட்ட வந்து ஏற்கனவே அந்த ஜனங்க எல்லாத்தையும் இழந்துட்டு இருக்குது. அந்த ஜனங்கிட்ட போயிட்டு பணம் சம்பாதிக்க போயிட்டு செருப்படி பட்டு வந்திருக்கீங்க. அப்புறம் என்ன உங்களுக்கு நல்ல மாதிரி உங்களை அனுப்பிச்சாங்களா, அதை பார்க்கணும் முதல்ல.
இதுவரைக்கும் எங்களோட இணைஞ்சிருந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி சார்.
நன்றிம்மா.